சிவாஜி மகாராஜுடைய ராஜகுருவாக விளங்கி ஒரு சிறந்த நாமபக்தராகவும் இருந்து ஸ்வராஜம் அப்படிங்கிற நம்மளுடைய தேசத்தை நம்மே ஆட்சி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அன்றைக்கு இருந்த முகலாய பேரரசை சிவாஜி மகாராஜ் எதிர்ப்பதற்கு ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருந்த அந்த அற்புதமான மகானின் பெயர்தான் சஜ்ஜன் காட்டில் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சமர்த்த ராமதாசர். இந்த சமர்த்தர் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து அவர் எல்லாவற்றிலும் கெட்டிக்காரர், அவர் எது வேணாலும் சாதிக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாமம் ராமதாசர் அப்படிங்கிறது தான் இவருடைய நாமம். இவர் எப்பொழுது பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா 1608ஆம் ஆண்டு சூர்யாஜி பந்த் மற்றும் ரேணுகாபாய் ஜாம் நகரம் அப்படிங்கிற மகாராஷ்டிராவில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்தில் பிறக்கிறார். இவர் பிறக்கும் பொழுது தாய் தந்தையர் வைத்த நாமம் இதனால் நாராயண் அப்படிங்கிற அந்த நாமம். இவர் சந்த் துக்காராம் இருந்தார் இல்லையா, அவருடனே சமகாலத்தவராக வாழ்ந்தவர் தான். இவர் ஹனுமார் மற்றும் ஸ்ரீராமர் சிறந்த பக்தராகவே விளங்கினார். ரொம்ப சின்ன குழந்தையில் இருக்கும்போதே, சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுதே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை இவருக்கு தரிசனம் கொடுத்து இவருக்கு அந்த ஸ்ரீராம நாமத்தை உபதேசம் செய்து வைத்திருக்கிறார். குழந்தையாக வளர்ந்து கொண்டு வரார். இருக்கக்கூடிய இதிகாச புராணங்கள் எல்லாத்தையும் கற்று தேர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அவரே ஒரு அறையில் அவரை அடைத்து கொண்டு இறைவனை நோக்கி தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் அம்மா வந்து கேட்கிறார், குழந்தை நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது ராமதாசர் என்ன சொன்னார் அப்படின்னால், நான் தியானம் செய்து கொண்டிருக்கேன். எதற்காக தியானம் செய்து கொண்டிருந்தாய், எதற்காக நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அம்மா கேட்கும் பொழுது, நான் லோகக்ஷேமத்திற்காக இந்த தியானத்தை செய்கிறேன் அப்படின்னு அந்த சின்ன குழந்தை சொல்றதை கேட்க அவ அம்மாவுக்கு ரொம்பவும் பெருமை ஏற்படுறது மனசுல. இந்த ஒரு குழந்தை ஒரு ஞான குழந்தை அப்படிங்கிறது அப்பவே அவளுக்கு புரிய வருது. எவ்வளவோ மகான்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த திருமணம் முடியும், திருமணம் முடிஞ்ச பிறகு நமக்கு இந்த திருமண வாழ்க்கையில் நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அந்த இல்லறத்தை திறந்து சந்நியாசத்தில் சென்று விடுவார்கள். ராமதாஸ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, 12 வயது இருக்கும் பொழுது அவருக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அந்த திருமணம் நடக்கும் பொழுது அந்த மராட்டிய சம்பிரதாய பிரகாரம் ஒரு திரைச்சீலை போட்டு விடுவார்கள். அந்த பையனுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் ஒரு திரைச்சீலை போட்டு விடுகிறார்கள். அப்பொழுது அந்த மராட்டிய வழக்கப்படி இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அந்த குருக்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறார்கள்னா, சாவ்தான் சாவ்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் ஜாகிரதையாரு ஜாகிரதையாரு அப்படி. இதை கேட்ட உடனேயே இந்த சம்சார சாகரத்தில் மாட்டிக்கொள்ளாதே அப்படிங்கிற அர்த்தம் இவர் மைண்ட் வாங்கிக்கிறார். மனசுக்குள்ள அந்த ஒரு அர்த்தம் இவர் புரிந்து கொண்டு அவருடைய திருமணத்திலிருந்து ஓடி போனவர் அப்புறமாக வரவே இல்லை. அன்றைக்கு சம்சார சாகரத்தில் நம்ம குதிக்கவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவை எடுத்து அங்கிருந்து அவர் ஓடிவிடுறார். அப்புறமா கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலங்கள் இந்த நாசிக்கில் கோதாவரி நதிக்கரையிலேயே தான் இருக்கார். இவர் என்ன பண்ணுவாரோட வழக்கம் என்னன்னா, காலங்கார்த்தால் எழுந்துருவார். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோதாவரி நதியில் அந்த அன்னை கோதாவரிக்குள்ளே போய் நின்றுவார். அவருடைய உடம்பு கிட்டத்தட்ட பாதி வந்து அந்த அந்த ஜலத்துக்குள்ளேயே அவர் அப்படியே தன்னை மூழ்க வைத்து கொண்டு காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருப்பாராம். கிட்டத்தட்ட நண்பகல் வரைக்கும் அந்த ஜலத்திலேயே நின்று கொண்டு, அந்த கோதாவரி ஜலத்திலேயே நின்று கொண்டு அவர் வந்து அந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருப்பார். அதற்கு பிறகுதான் இவர் அந்த பிக்ஷை எடுக்க போவாராம். இவர் வந்து இந்த பிக்ஷை எடுத்த அந்த அன்னம் இல்லம் இவருக்கு கிடைக்கும் அல்லவா, அதையெல்லாம் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு அவர் படைத்து நைவேத்தியமாக வைத்துவிட்டு பிறகு இவர் அதை உட்கொள்வார். சிறிது நேரம் அமர்ந்து கொண்டு பிறகு எங்கெல்லாம் ஏதாவது பிரவச்சனம் நடக்கிறது, நாசிக்கில் இங்கே எங்கேயாவது நடக்குது, ஏதாவது கோவிலில் யாராவது பேசுகிறார்கள், சொற்பொழிவை கேட்கிறார், அதெல்லாம் கேட்க போவார். இவருக்கு வால்மீகி ராமாயணம் மிகவும் பிடிக்கும். வால்மீகி ராமாயணத்தை படித்து கொண்டே வருவார். இந்த சமர்த்த ராமதாசர் அப்படிங்கிற மகான் செய்த ஒரு ரொம்ப அரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால், ராமநாம புரஸ்சரணை. புரஸ்சரணை அப்படிங்கிறது என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு மூலமந்திரமோ ஒரு பீஜாட்சரமோ எடுத்துக்கொண்டு அதில் எவ்வளவு பீஜாட்சரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த அக்ஷர லட்சம் அப்படிங்கிறது புரஸ்சரணையாக இங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படிங்கிற அந்த மகா மந்திரத்தை, தாரக மந்திரத்தை 13 லட்சம் தடவை தாஃபலி அப்படின்னு நாசிக் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல கோதாவரி நதிக்கரையில் அமர்ந்து கொண்டு ராமச்சந்திரமூர்த்தியை தியானம் செய்து கொண்டு இந்த புரஸ்சரணத்தை நல்லபடியாக செய்து முடிக்கிறார். இது முடிந்த பிறகுதான் பகவான் இவருக்கு, ராமச்சந்திரமூர்த்தி இவருக்கு காட்சி கொடுத்து நாசிக், ஹரித்வார், காசி போன்ற க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் சென்று விட்டு வா அப்படின்னு ராமச்சந்திரமூர்த்தி இவரை பணிக்கிறார். காசி கஷேத்திரம் செல்றார். அங்கு என்ன ஆகுதுன்னா, அங்கு ஒரு சடலம் இருக்கு. அந்த சடலத்தின் மீது ராமநாமாவை உச்சரித்து இவர் அப்படியே அந்த மந்திரத்தை ஜபித்து அந்த நீரை எடுத்து அந்த சடலத்தின் மீது தெளிக்கிறார். இந்த நீர் பட்ட உடனே அந்த இறந்தவர் மறுபடியும் உயிருடன் வந்து விடுறார். ஏன் அப்படின்னால், அந்த இறந்தவருடைய மனைவி சமர்த்த ராமதாசரின் பாதங்களில் விழுந்து எனக்கு தாங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும், என்னுடைய கணவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி, நீ கவலைப்படாதே, நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்த காரணத்தினால அந்த இறந்த கணவரை உயிர்ப்பித்தார் ஸ்ரீ சமர்த்த ராமதாசர். சமர்த்த ராமதாசர் வந்து ஒரு அத்வைதத்தை கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு மகாபக்தர். அவருக்கு எந்தவித ஒரு துவேஷமோ எதுவும் எந்தவித எதையும் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவரோட மனசில் எண்ணம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் சமதிருஷ்டியுடனே பாவித்து வந்தார். அவருக்கு எந்தவித பேதமும் கிடையாது. அவருக்கு என்ன ஆசை அப்படின்னால், ராமபக்தி இந்த பாரத தேசம் முழுவதும் இந்த ராமபக்திங்கிற அற்புதமான விஷயம் எல்லாருடைய மனதிலும் விளைவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த ராமச்சந்திரமூர்த்தியை பற்றி நம்ம எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய மனசுல இருந்து ஒரே ஒரு சங்கல்பம். பண்டரிபுரில் இருக்கக்கூடிய அந்த பாண்டுரங்கன் விட்டலனை இவர் தரிசிக்க சென்றதே இல்லை. அப்படி ஒரு இடம் இருக்கிறது கூட இவருக்கு தெரியாது. ஒரு முறை இந்த பாண்டுரங்கன் என்ன பண்ணணும்னு நினைச்சார், ஒரு திருவிளையாடல் பண்ணணும்னு நினைச்சு ஒரு அந்தன ரூபம் எடுத்துக்கொண்டு அவர் கூடிய கிட்டத்தட்ட ஒரு 300 பேரை கூட்டின்னு வந்து இந்த ராமதாஸ் கிட்ட கேட்கிறார், உனக்கு ஏதாவது பண்டரிபுரம் போகிறதுக்கு உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி பண்டரிபுரத்துக்கு போனால் இவருடைய கண்களுக்கு இடுப்பில் ரெண்டு கையை வச்சுண்டு கம்பீரமாக ஒரு செங்கல் மேலே ராமச்சந்திரமூர்த்தி காட்சியளிக்கிறார். ராமா, நீ மட்டுமே காட்சியளிக்கிறே, இங்கே சீதாதேவியை காணும், உன்னுடைய இளவலாக லக்ஷ்மணமூர்த்தியை காணும், ஆஞ்சநேய மூர்த்தியை காணவில்லையே, அப்படியெல்லாம் தானே நான் தரிசனம் பண்ணியிருக்கேன், இங்கேயும் தனியாக நின்று கொண்டிருக்க அப்படின்னு அவர் கேட்கும் பொழுதுதான் அங்கே பண்டரிநாதர் பாண்டுரங்கன் அவருடைய சுயரூபத்தை இவருக்கு காமிச்சு தரிசனம் கொடுக்கும் பொழுதுதான் இப்போ அவருக்கு புரிந்ததாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரூபமே இந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட ரூபங்கள் தான் அப்படிங்கிறத இவர் புரிஞ்சு பாண்டுரங்கனை மனதார தொழுது பாண்டுரங்கனை வேண்டிக் கொண்டு அப்படியே அவர் அங்கே இருக்கும் பொழுதுதான் அவருக்கு துக்காராம் மகாராஜ் போல பல அற்புதமான மகான்களுடன் அவருக்கு தொடர்பு ஏற்படுறது. இப்பொழுது சமர்த்த ராமதாசர் என்ன பண்றார் அப்படின்னா, இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிலை எல்லாத்தையும் அவர் ஆராய்ந்து என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறார். அங்கே நம்மளுடைய நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் வறுமையில் வாடுகிறத பார்க்கும் பொழுது இவருக்கு மனசு கஷ்டமாறுது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார். இந்த எண்ணங்கள்லாம் அவர் மனசுல ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த சிவாஜி மகாராஜ் இருக்கார் இல்லையா, இவருக்கு போய் உதவி செய் அப்படிங்கிற ஒரு ஆக்ஞையை ராமச்சந்திரமூர்த்தி இவருக்கு கொடுக்கிறார். சிவாஜி மகாராஜ் சாட்சாத் சிவரூபம் அப்படின்னே தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் நம்புவார்கள். அதுவும் ஒரு சத்தியமான உண்மைதான். அவர் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்று இந்தியாவோட வரலாறே வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்திற்கு வரார். வந்து இந்த கிருஷ்ணா நதிக்கு வந்து அங்கிருந்து மகாபலேஸ்வரர், கோலாப்பூர் எல்லாம் சென்று 11 இடங்களில் மாருதி மந்திரை ஸ்தாபனம் செய்கிறார். வியாசராய தீர்த்தர் நிறைய இடத்துல ஆஞ்சநேயரை ஸ்தாபனம் பண்ண மாதிரி இவர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 11 இடத்தில் அற்புதமான ஆஞ்சநேயர் ஆலயத்தை ஏற்படுத்துகிறார். இந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரு அற்புதமான ஆலயம் சம்பாவதி அப்படிங்கிற இடத்துல பண்றார். அங்குதான் இவர் ராமநவமி மகோத்சவம், அங்கே வந்து ராமருடைய தேர் திருவிழா இதெல்லாத்தையும் ஏற்படுத்துகிறார். இந்த இடம் நடந்த இடத்துக்கு பேர் தான் சிங்கன்வாடி. அந்த இடத்தில் தான் சிவாஜி மகாராஜ் வந்து இவரை வந்து பார்க்கிறார். இவர்கிட்ட இவர் தரிசனம் பண்றார். அவர் தரிசனம் பண்ணி என்னை தாங்கள் எனக்கு குருவாக இருந்து தாங்கள் எனக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ஒரு முறை சிவாஜி மகாராஜ் அவரோட அரண்மனையிலிருந்து பார்க்கும் பொழுது இவருடைய குருவாகப்பட்ட இந்த ராமதாசர் அவர் வந்து ஒவ்வொரு இடமா சென்று பிட்சை எடுத்துக்கொண்டிருக்கிறத பார்த்தா சிவாஜி மகாராஜுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுறது. அவர் போய் அவருடைய அந்த பணியாளர் கிட்டக்க சொல்லி ராமதாசர் கிட்டக்க ஒரு சிட்டை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொல்றார். மத்தியானம் அந்த குருதேவர் வந்த உடனே இவர் அதை பார்க்கிறார். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னால், இந்த ராஜ்யம் அனைத்தும் உங்களின் பாதங்களிலேயே சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சத்ரபதி எழுதியிருக்கிறதை பார்த்து இவர் சிரிக்கிறார். அந்த மத்தியானம் இவர் வந்து சிவாஜி மகாராஜை பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி எழுதி கொடுத்திருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இப்பொழுதுதான் நீ எனக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டே, இப்போ நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது சிவாஜி மகாராஜ் சிரித்துக்கொண்டே, குருவே உங்களோட ஆக்ஞைக்காக காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது ராமதாசர் சொல்கிறார், அது எதுக்காக காத்து கொண்டிருக்கா, எடுத்துக்கோ என்னுடைய இந்த யாசகம் எடுக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நீயும் என்னுடன் யாசகம் எடுத்துக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது இந்த மாபெரும் குரு சிஷ்யர் கூட்டணியை பார்த்து இவர்கள் யாசகம் எடுப்பதை பார்த்து அனைவரும் பயபக்தியுடன் இவர்களுக்கு அந்த யாசகம் எல்லாம் வழங்கினார்கள். அதற்கு பிறகு அந்த அவ்வாறு கிடைத்த அன்னத்தை இந்த குரு உண்ட பிறகுதான் சிவாஜி மகாராஜ் உண்டாராம். இப்பொழுது சிவாஜி மகாராஜ் கேட்டார், குருவே அடுத்தது என்ன ஆக்ஞை அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ராமதாசர் சொன்னார், நீ வந்து இந்த ஆட்சியை செய்ய போற இல்லையா, இதை வந்து நீ இறைவனின் பிரதிநிதியாகவே இருந்து செய்ய வேண்டும். இது உன்னுடைய ராஜ்யம் அப்படின்னு நினைத்து கொள்ளாமல் இது அனைவருக்கும் சொந்தமானது. இதை நான் எல்லாருக்காகவும் இதை நான் ஒரு பொறுப்பாளன் போல் காப்பாற்ற வேண்டுமே இந்த ராஜ்யத்தை தவிர இது என்னுடைய ராஜ்யம் என்ற எண்ணம் உனக்கு கடுகளவும் வரக்கூடாது அப்படின்னு அவரோட சிஷ்யரின் மனதில் அவர் பதிக்க வைக்கிறார். அதற்கு பிறகு சிவாஜி மகாராஜ் என்ன செய்கிறாருன்னா, அந்த ராமதாசருடைய அந்த பாதுகைகள் இருக்கு இல்லையா, அந்த பாதுகைகளை தான் அந்த அவரோட அரண்மனைக்கு எடுத்துன்னு கொண்டு போய் அவரோட வாக்கியம் எப்படி இருந்ததோ குருவாக்கிய பிரகாரமே தான் அவரோட இந்த அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மராட்டா சாம்ராஜ்யத்தை பரிபாலனம் செய்தார் அப்படின்னால் இவர் எவ்வளவு ஒரு பெரிய வலிமை வாய்ந்த ராஜகுருவாக இருந்திருக்கார். ஆஞ்சநேயர் கோவில்கள், அனுமான் மந்திர் அப்படின்னு சொல்வார்கள். மகாராஷ்டிரத்தில் எவ்வளவோ இவர் அமைக்கிறார். இப்படி அவர் அமைச்சு கொண்டிருக்கும் பொழுது, கோவில் ஸ்தாபனம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது யாரோ சொல்றார், உங்களுடைய அன்னையார் உங்களுக்காக காத்து கொண்டிருக்காள், நீங்கள் போனதுக்கப்புறமா அழுது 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 ரொம்பவும் வேதனை காரணமாக அவர்களுக்கு கண் பார்வையே பறிப்போய் விட்டதுன்னு சொல்லும் பொழுது, என்ன ஞானியாக எந்த மகானாக இருந்தாலும் அந்த அன்னை மீது இருக்கக்கூடிய அந்த பற்று போகவே போகாது. இது பட்டினத்தடிகளுடைய கதையில் நம்ம பார்த்திருக்கோம். குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவங்க அக்கா வீட்டுக்கு தான் ஏதோ தீ வைக்க போறான்னு தப்பாக நினச்சிட்டு அவருக்கு அப்பத்தில் விஷத்தம் வச்சு கொடுத்துருவா. அதற்கு பிறகுதான் தன் அன்னையை வந்து வெறும் வாழை இலைகளாலேயே போட்டு அந்த வாழை இலைகளுக்கு ஒரு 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 பதிகம் பாடுவார். அந்த அன்னைக்கு ஒரு பதிகம் பாடி முடித்த பிறகு அந்த வாழை இலைகள்லாம் பற்றி எரிந்து அவருடைய அன்னை இறைவனுடன் ஐக்கியமாவாள் அப்படிங் அந்த ஒரு காரியத்தை அவர் செய்தார். பார்த்தோம். ஆதிசங்கர பகவத் பாதாலும் பார்த்திருக்கோம். இது போல எல்லாருமே வந்து அந்த அம்மா அப்படிங்கிற அந்த உறவு இருக்கும் பொழுது அதற்கு ஒரு தனி மதிப்பு, மகான்களுக்கும் அந்த உறவு அருந்து போகாதுங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அது போலவே ராமதாசன் அவரோட அன்னையை பார்க்க வரார். அந்த அன்னையை தொட்டு அவர் அந்த தீட்சையை கொடுத்த அடுத்த க்ஷணமே அவர்களுக்கு அந்த கண் பார்வை மறுபடியும் திரும்ப வந்து அந்த தன் மகன் அது லோகக்ஷேமத்துக்காக தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த சின்ன குழந்தை இன்றைக்கு உலகம் போற்றும் ஒரு சத்குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க அன்னைக்கு ரொம்பவும் சந்தோஷம் ஏற்படுறது. ராமதாசர் அவர் எப்படி நடந்து கொள்வார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிந்து கொள்ளவே முடியாது. அவரோட கையில் ஒரு சின்னதாக ஒரு வில்லு வச்சிருப்பார், அதுக்கப்புறம் நிறைய கல் வச்சிருப்பார். யாராவது பார்த்தா இவர் ஒருவேளை சித்தப்பிரமை பிடித்தவரா அப்படின்னு தெரிஞ்சு இவர் பக்கத்திலேயே வரமாட்டார்கள். இதையெல்லாம் தாண்டி இவர் பக்கத்தில் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் இவர் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எது அப்படின்னால் கிடைப்பதற்கரிய விஷயம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படிங்கிற அற்புதமான மகாமந்திர தீட்சை. இவருக்கு கிட்டத்தட்ட 1100 சிஷ்யர்கள் இருந்தார்கள். இதில் 300 பேர் பெண்மணிகள். இவர்கள் எல்லாருமே வந்து அந்த ராம நாமாவுடைய மகிமையை போதிப்பதிலும், ராமாயணத்தை சொல்லிக் கொடுப்பதிலும், ராமச்சந்திரமூர்த்தி மீது பக்தி வர வைப்பதிலும், இவர் என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதை சொல்லிக் கொடுப்பதில் ரொம்பவும் வல்லவராகவே விளங்கினார்கள்.
ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த தென்னகம் இருக்கு இல்லையா, தஞ்சையில் கூட மராட்டா சாம்ராஜ்யம் தான் நடந்து கொண்டிருந்தது. அந்த தென்னகத்தில் தஞ்சையெல்லாம் இவர் அங்கேயும் நிறைய அவருடைய ஆள்கள் எல்லாம் அவர் ஏற்பாடு செய்து அந்த தஞ்சையிலே மராட்டா சாம்ராஜ்யம் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் மராட்டா சாம்ராஜ்யமே முழுமையாக அழிந்துவிடும், சம்பாஜி ராஜே அவருடைய மறைவுக்கு பிறகு மராட்டா சாம்ராஜ்யம் அழிந்துவிடும் அப்படிங்கிற கணக்கு போட்ட அந்த அவுரங்கசீபின் கணக்கை முறியடிப்பதற்கு திருவண்ணாமலை அருகில் இருக்கக்கூடிய செஞ்சி அப்படிங்கிற அந்த மாபெரும் கஷேத்திரம் காரணமாக இருந்து அங்கே செஞ்சி கோட்டை சத்ரபதியே கைப்பற்றிய கோட்டை அது. அந்த கோட்டையில் இந்த ராஜாராம் அவர் மறுபடியும் வந்து அவருடைய அன்னையோட ஆணைப்படி இங்கேயே இருந்து பிறகு இந்த மராட்டா சாம்ராஜ்யம் தான் முகலாய சாம்ராஜ்யத்துடைய பேரழிவு எழுதியது. அந்த முடிவுரை எழுதியது இந்த ராஜாராமின் கையில் தான் அப்படின்னு சொன்னால், அதற்கு காரணமாக இருந்தது செஞ்சி அப்படின்னு சொன்னால், அதற்கெல்லாம் காரணம் சமர்த்த ராமதாசர் தென்னகத்தை வந்து மராட்டா சாம்ராஜ்யம் நடப்பதற்கு ஒரு அற்புதமான இடமாக முன்னாடி அமைத்து கொண்டு வைத்து தஞ்சை அப்படி ஏற்படுத்திய காரணத்தினால் இந்த மராட்டா சாம்ராஜ்யம் மறுபடியும் மீண்டெழுந்தது அப்படின்னால் அவர் எந்த விதத்துக்கு அவர் ஒரு தீர்க்க தரிசனம், அவருடைய பார்வை எத்தனை தீர்க்கமாக இருந்திருக்கு, அவருடைய அந்த ஃபோர்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இங்கே பீமசுவாமி அப்படின்னு அவருடைய சிஷ்யரையே இந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த மடத்தில் அந்த மடாதிபதியாக ஸ்தாபித்து வைக்கிறார். ராமதாசர் வந்து பெரும்பாலும் அவருடைய கடைசி காலங்கள் எல்லாம் பார்த்தால் வனத்திலே தான் வாசம் செய்கிறார். அவர் அந்த வனாந்தரத்தில் வந்து என்னால் நிம்மதியாக தியானம் செய்ய முடியும் அப்படின்னே வந்து சிவாஜி மகாராஜ் கிட்டக்க நிறைய முறை சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்ணிட்டே இருக்காருன்னா ராமச்சந்திரமூர்த்தியை தியானம் செய்து கொண்டிருக்கார். அந்த நாமாவையே திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கார். இவர் நிறைய அற்புதமான நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கார் ராமச்சந்திரமூர்த்தி மீது மராட்டா மொழியில். அவர் கடைசியில் 1682ஆம் ஆண்டு சஜ்ஜன்காட் அப்படிங்கிற இடம், சட்டாரா அப்படிங்கிற அந்த மாபெரும் அந்த கம்பீரமான கோட்டை இருக்குது. அந்த கோட்டை தான் சிவாஜி மகாராஜ் இவர் தங்குவதற்காகவே கொடுத்திருக்கார். அந்த இடத்திலேயே இவர் தங்கி கொண்டிருந்த பொழுது ராமநாமாவை சொல்லிக்கொண்டே இவருடைய கடைசி மூச்சும் அந்த ராமச்சந்திரமூர்த்தியுடன் ஐக்கியமாகிவிடுறது. இவர் கடைசியில் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னா, உன்னுடைய உடம்பு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கறத அதை பற்றிலாம் கேட்காமல் சத்சங்கத்திலேயே உன்னுடைய மனதை வைத்துக்கொள். எப்பொழுதும் ராமச்சந்திரமூர்த்தியை மனதில் தியானம் செய்து கொண்டு ராமன் நாமாவை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே வந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் காமக்ரோதங்கள் இது போன்ற அந்த காமக்ரோதங்கள் போன்ற அந்த தீய விஷயங்கள் எல்லாவற்றையும் தாங்கள் விடுத்து ராமச்சந்திரமூர்த்தியை எல்லா ஜீவராசிகளிலும் தாங்கள் பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அவர் மீது தாங்கள் அன்பு செலுத்தினீர்கள் அப்படின்னு சொன்னால் உங்களால் எல்லா இடத்திலையும் அந்த ராமனை தரிசிக்க முடியும். அவருக்காக மட்டுமே வாழுங்கள். அவருக்கு சேவை செய்வதே உங்களுடைய வாழ்க்கையின் தாத்பரியமாக கொள்ளுங்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பரிபூர்ண சரணாகதி அடைந்து ராமச்சந்திரமூர்த்தியை தாங்கள் தஞ்சம் புகுந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் தாங்கள் அவருக்காகவே வாழ்வீர்கள். இப்படி வாழ்ந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் தாங்கள் சாகாவரம் பெறுவீர்கள் அப்படிங்கிற மாபெரும் உண்மையை வந்து அவருடைய பக்தர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கார் ஸ்ரீ சமர்த்த ராமதாஸ். சிவாஜி மகாராஜுடைய ராஜகுருவாக விளங்கி பகவன் நாம் அந்த ராமச்சந்திரமூர்த்தியுடைய நாமாவை எல்லா இடத்திலும் பிரதிபலிக்கச் செய்து ராம பக்தியை ஏற்படுத்தி இந்த மகான் என்றும் நம் மனதில் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.